அப்ப மிதுன ராசி புதன் பகவானை அம்சமாக பெற்றதால் கற்பனைவாதிகள், இலக்கியவாதிகள், பேச்சாற்றல் மிக்கவர்கள், நகைச்சுவை திறன் உற்றவர்கள். அது என்ன அட்டமாதிபதி, தேவையில்லாத அவமானங்கள், பழிச்சொல்லு, வீண் விரயம், கஷ்டம், எதிர்ப்புகள், நல்லது செஞ்சுட்டு கெட்ட பேர் வாங்குறது, நல்லவன் நினைச்சு நம்பிட்டு அதுக்கப்புறம் மோசமாகிறது, உதவிங்கிற பேர்ல உபத்திரத்தை தானே தேடிக்கிறது, எங்கேயோ போற பிரச்சனையை தூக்கி தான் தலைமையில வச்சுட்டு அடுத்தவருடைய பாரத்தை ஆயுள் முழுவதும் சுமக்கிறது, இதெல்லாமே பொதுவாக எட்டாம் அதிபதி தான் கொடுப்பார்.
ஓகே.
இருந்தாலும் சனி பகவான் மிதுனத்திற்கு ஒரு நல்ல ஒரு நட்பு கிரகம். புதனை வந்து எப்பயுமே ஒரு நல்ல ஒரு நண்பனாக, நல்ல ஒரு தோழனாக பார்க்கக்கூடியவர் தான் சனி பகவான். பொதுவாக அஷ்டமாதிபதி கேந்திரத்தில் இருப்பதால் தீமைகள் என்பது சிறிது தான் இருக்கும்.
ம்.
பாகியாதிபதி கேந்திரம் பெறுவதால் நன்மைகள் என்பது நிறைய இருக்கும்.
ஓகே.
அப்ப நீங்க என்ன பண்ணணும், அந்த தீமைகள் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் விழிப்போடு இருக்கணும். பொதுவாக வந்து யாரை பக்கத்துல வச்சுக்கணும், யாரை டிஸ்டன்ஸ் வச்சுக்கணும், இந்த உணர்வு உங்களிடத்துல இருக்கும்.
ம். ம். ம்.
இவரை இவ்வளவுதான் நம்ம வச்சுக்கணும், இவங்களுக்கு இவ்வளவுதான் மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற இந்த ரகசியங்களை சனி பகவான் வெளிப்படுத்தி விடுவாங்க. அவங்கள்ட்ட அந்த விஷயத்த சொல்லி வைப்பாங்க. ஏன்னா மனித இயல்பு தானே, எல்லாத்தையும் எவ்வளவுதான் உள்ள வச்சிருக்கிறதுக்கு நமக்கு எத்தனை எம்பி இருக்கு, முடியாது இல்ல.
ம். ம். புரியுது.
அப்ப யார்ட்டா சொன்னா தானே மனம் இலகுவா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த ரகசியங்களை தானாகவே உளறி விடுவார்கள்.
ஓகே. வணக்கம்.
வணக்கம் சார். குரு வாழ்க, குருவே துணை.
உபய ராசியில் முதலாவது ராசியும் புதனை ராசிநாதனாக கொண்ட ராசியும் மாயங்கள் புரிவதில் மன்னவர்களான மிதுன ராசிக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன சார்?
மாயங்களை உருவாக்கக்கூடிய மன்னவர்களுக்கு நிஜமாகவே மன்னர்களாக மாறக்கூடிய அமைப்புக்கு சனி பகவானுடைய தாக்கம் இருக்க போகுது. சரி, சனி பகவானுடைய அனுகூலம் இருக்க போறதுங்கிறத சொல்றதை விட ஏன் தாக்கம் இருக்க போகுது அப்படின்னு சொன்னா, சனி பகவான் தாக்குதல் படுத்தி அதுக்கப்புறம் நன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரகம், அனுபவத்தை கொடுத்து பேர ஆற்றலை கொடுக்கக்கூடிய கிரகம், உங்களை வந்து ரொம்ப பக்குவப்படுத்தி அதுக்கப்புறம் உங்களை பலப்படுத்தக்கூடிய கிரகம். அப்ப மிதுன ராசி புதன் பகவானை அம்சமாக பெற்றதால் கற்பனைவாதிகள், இலக்கியவாதிகள், பேச்சாற்றல் மிக்கவர்கள், நகைச்சுவை திறன் உற்றவர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சனி பகவானுடைய ஒரு நல்ல ஒரு பெயர்ச்சியா இந்த பெயர்ச்சியை நம்ம சொல்லலாம். சனி பகவான் இவர்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி, அதே நேரத்தில் 9 கூடிய பாக்கியாதிபதி.
பாக்யாது.
அது என்ன அட்டமாதிபதி, தேவையில்லாத அவமானங்கள், பழிச்சொல்லு, வீண் விரயம், கஷ்டம், எதிர்ப்புகள், நல்லது செஞ்சுட்டு கெட்ட பேர் வாங்குறது, நல்லவன் நினைச்சு நம்பிட்டு அதுக்கப்புறம் மோசமாகிறது, உதவிங்கிற பேர்ல உபத்திரத்தை தானே தேடிக்கிறது, எங்கேயோ போற பிரச்சனையை தூக்கி தான் தலைமையில வச்சுட்டு அடுத்தவருடைய பாரத்தை ஆயுள் முழுவதும் சுமக்கிறது, இதெல்லாமே பொதுவாக 8ஆம் அதிபதி தான் கொடுப்பார்.
ஓகே.
தேவையில்லாத முன்ஜென்ம வினைகளை இந்த பிறவியில வந்து சேர்க்கக்கூடியது.
கர்மா.
அதே நேரத்தில் அவரை ஏன் பாக்கியம்னு சொல்றான்? அவர்கிட்ட இருந்து தான் நல்ல புகழ், கீர்த்தி, செல்வம், அந்தஸ்து, கௌரவம் எல்லாத்தையும் சனி பகவான் தான் கொடுத்தாகணும் உங்களுக்கு. அப்போ ரெண்டையுமே சனி பகவான் தான் கொடுப்பார், அனுபவத்தை கொடுப்பார்.
இவ்வளோ அடிபட்டு இவ்வளோ அனுபவங்கள் கிடைக்கணும் அப்படின்னு.
8 அடிபட்டு அப்புறம் 9ல கொடுப்பார்.
ஓகே.
சரி, அதுக்கப்புறம் கொடுத்தாருன்னா கொடுக்கலன்னா என்னங்கிற மாதிரி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
<laughs>
இருந்தாலும் சனி பகவான் மிதுனத்திற்கு ஒரு நல்ல ஒரு நட்பு கிரகம். புதனை வந்து எப்பயுமே ஒரு நல்ல ஒரு நண்பனாக, நல்ல ஒரு தோழனாக பார்க்கக்கூடியவர் தான் சனி பகவான்.
ஓகே.
அப்படிப்பட்ட சனி பகவான் புதன் பகவானுடைய ஒரு பகை ராசி அப்படின்னு சொல்றோம். சொல்லப்போனா புதன் பகவான் நீச்சமடையக்கூடிய வீட்டில் போய் சனி பகவான் அமர்றாரு, குருவோட வீட்டில் உட்கார்றாரு.
ம்.
அது மிதுனத்துக்கு எப்படிலாம் பலன் தரப்போகுது அப்படின்னு சொன்னா, பொதுவாக அஷ்டமாதிபதி கேந்திரத்தில் இருப்பதால் தீமைகள் என்பது சிறிது தான் இருக்கும்.
ம். ம்.
பாக்கியாதிபதி கேந்திரம் பெறுவதால் நன்மைகள் என்பது நிறைய இருக்கும்.
ஓகே.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த தீமைகள் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் விழிப்போடு இருக்கணும். பொதுவாக வந்து யாரை பக்கத்தில் வச்சுக்கணும், யாரை டிஸ்டன்ஸ் வச்சுக்கணும், இந்த உணர்வு உங்களிடத்துல இருக்கும்.
ம். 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 ம்.
இவரை இவ்வளவுதான் நம்ம வச்சுக்கணும், இவங்களுக்கு இவ்வளவுதான் மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற தெளிவு இருக்கும் புதனுக்கு நான் இருக்கும்.
தெளிவு.
ஆனால் இது வந்து ஒரு இரட்டைத்தன்மையை சொல்லக்கூடிய ஒரு ராசி.
ம். ம்.
அதனாலதான் அந்த ஆண் பெண் இரட்டையர்களை சொல்லக்கூடிய ஒரு ராசி. அப்போ ரெண்டு புத்தி இருக்குது. ஒரு நேரம் கெட்டவன் நினைச்சிட்டான், சரி போய் தொலைறான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்துருவோம். ஒரு நேரம் இவர்கள் நல்லவர்கள் என்று மனசு ஆள் மனசை நம்ப வச்சுருவோம் நம்மளை எறியாம.
ம். புரியுது.
அப்போ அந்த எண்ணத்திலே ஒரு தெளிவு வச்சுக்கிட்டு யாரை எங்கன வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சிங்கன்னு சொன்னால் அவமானம் என்பது உங்களுக்கு இருக்கவே இருக்காது.
ஓகே.
அந்த அளவுகோலை கடந்தீர்கள் என்றால் நிச்சயமாக அவமானப்படுவீர்கள்.
ம்.
மனசு உங்களுக்கு கஷ்டமாகி போயிடும்.
ஓகே.
அப்போ அந்த இடத்துல நீங்கள் கவனமா இருங்க. 8ஆம் இடங்கிறது என்ன சொல்றோம், உயரமான இடத்திலிருந்து விழுதல். அதே நேரத்தில் திடீர் தனராஜயோகம், இது ரெண்டுமே இருக்கு.
ம். ம். ஆமா.
அப்போ உங்களுக்கு எதிர்பாராத தனவரவு. ஒரு சீட்டு போட்டிருந்தேன், ரொம்ப நாள் எனக்கு வந்து நகைக்கு வட்டி கட்டிக்கிட்டே இருந்தேன், ரொம்ப நாள் இந்த கடனில் மாட்டிக்கிட்டே இருந்தேன், ரொம்ப நாள் வந்து எனக்கு வர வேண்டிய பணம் வசூலாகாமல் இருந்தது.
ஓகே.
இந்த பாக்கியங்கள் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதே நேரத்தில் இந்த ரகசியங்களை சனி பகவான் வெளிப்படுத்தி விடுவார்.
ம். ஓகே.
ரொம்ப நாளாக வந்து சார் இந்த விஷயத்தை நான் காப்பாற்றி வச்சிருக்கேன், ரொம்ப கட்டுப்பாடோட வச்சிருக்கேன் அப்படின்ட்டு இந்த மிதுனம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லவங்க, அது ஆணோ பெண்ணோ நல்லவங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட அந்த விஷயத்த சொல்லி வைப்பாங்க.
ம். ம். நம்பி இப்ப அவருடைய இத சொல்லிடுவாங்க.
ஏன்னா மனித இயல்பு தானே, எல்லாத்தையும் எவ்வளோதான் உள்ளே வச்சிருக்கிறதுக்கு நமக்கு எத்தனை எம்பி இருக்கு, முடியாது இல்லை.
ம். ம். புரியுது.
அப்போ யார்ட்டா சொன்னா தானே மனம் இலகுவா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த ரகசியங்களை தானாகவே உளறி விடுவார்கள்.
ஓகே.
அது என்னாகும், உங்களுக்கு ஒரு சில அவமானங்களை தேடி கொடுக்கும். அப்போ ரகசியத்தை அப்படியே குழி தோண்டி புதைச்சிடணும்.
ம். ம்.
இந்த சனி பெயர்ச்சியில உங்களுடைய எல்லா பர்சனல் டேட்டாவையும் இன்னொருத்தர் உங்களுக்கு காமிச்சு பிளாக்மெயில் பண்ணி உங்களை வந்து அப்படி ஒன்றும் தவறாக நான் சொல்லலை, ஒருத்தர் மன கஷ்டத்தில் ஒன்று சொல்லியிருந்தா கூட அது பொது வெளியிலே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு, ஏற்படுத்தும்.
ம். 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 ஓகே. மன சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள்.
மன துக்கங்கள் கொஞ்சம் வரும். அப்போ நல்லதா கெடுதலான்னு சொல்லு அப்படின்னா இந்த விஷயங்கள் மட்டும் கெடுதல்.
<laughs> கவனமா இருக்கணும்.
மற்றபடி நிறைய நன்மைகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியினால், 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் பாக்கியத்துக்கு அதிபதியான சனி பகவான் கேந்திரம் பெற்றதால் ஒரு உபயத்திற்கு மற்றொரு உபயம் என்று சொல்லக்கூடிய மீனத்திலே பலம் பெறுவதால் சனி பகவானுடைய நல்ல பலன்கள் இவர்களுக்கு சர்வ நிச்சயமாக கிடைக்கும்.
ம் ம் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வங்கிகளில் கணக்காளர்கள், கல்வித்துறையில் எழுத்தாளர்கள், இதெல்லாம் வந்து மிதுன ராசிக்காரங்க அதிகமாக இருப்பாங்க. இவர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது இந்த சனி பெயர்ச்சி?
சரி, இப்போ இயற்கையிலேயே கணக்குல புலி மிதுனம், கணக்கு போடுறது.
ம்.
அதனால தான் நீங்கள் சொன்ன மாதிரி வங்கி, அந்த பேங்க்கு, நிதி மேலாண்மை, எழுத்து தொழில், இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிதுனம் அதிகமாக இருக்கிறாங்க.
ஓகே.
அப்போ வந்து இந்த ராசிக்கு 12ஆம் இடத்தை அது வந்து என்ன சொல்கிறோம், தூக்கம், நித்திரை, அதை தான் ஐயன சயன போகம் அப்படின்னு ஒரு பேர் நம்ம ஞானிகள் சொல்கிறாங்க.
ஓகே.
தூங்குற இடம்,
அது சனி பார்வையிடுறாரு,
நம்மளுடைய பயணம், இந்த இடத்தையெல்லாம் சனி பகவான் பார்க்கிறார். அப்போ அது பார்க்கும் பொழுது தூக்கத்தை கெடுத்துக்க கூடாது, நிறையா டிஸ்டர்ப் ஆகும் உங்களுக்கு.
டிஸ்டர்ப் பண்ண வரும்.
அந்த இரவுல தான் வந்து ரொம்ப கற்பனை ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி பயணப்படும் போது நீங்கள் ஒரு வண்டி வாகனங்களில் போகும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் சிந்தனை வந்து டைவர்ட் ஆகும்.
ம் ம். ஓகே.
அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நிறைய அலைச்சல் இருக்கும். பக்கத்தில் இருக்கிற விஷயம் கூட 10 தடவை போராடி தான் வெற்றி பெற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும்.
புரியுது.
அப்போ 12ஆம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதனால திட்டமிட்டுக்கங்க.
ம்
எந்தெந்த காலங்கள் தேவையான காலங்கள், எந்த காலங்களை மட்டும் நம்ம பயன்படுத்திக்கணுங்கிற ஒரு வரையறை வைத்துக்கிட்டு அதில் முயற்சி எடுங்க. பெரும்பான்மையாக ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய அந்த புதன்கிழமை என்றோ நீங்கள் வந்து சனிக்கிழமை என்றோ சில திட்டங்களை முடிவெடுத்து வைங்க, நல்ல வெற்றிகளை தேடி கொடுக்கும்.
ம்.
செவ்வாய்க்கிழமைகளில் உங்களுடைய முயற்சிகளை கொஞ்சம் தவிர்த்து விடுங்கள்.
ஓகே.
உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்து கிரகமாக விருச்சகம் வர்றதுனால உங்களுக்கு வந்து அந்த செவ்வாய் அப்படின்ற கிரகம் வந்து புதன் பகவானுக்கு பகையாக இருப்பதால், செவ்வாய் பகவான் பகை கிரகமாக இருப்பதால் நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் சில முடிவுகள்லாம் எடுக்காதீங்க.
ஓகே. ம்.
இப்படியெல்லாம் சில குறிப்புகளை வைத்துக்கொண்டு திட்டமிட்டு நீங்கள் அந்த காய் நகர்த்துனீங்கன்னா சர்வ நிச்சயமாக அந்த 12ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் உங்களுடைய தூக்கம் கெடாது, பயணங்களில் பிரச்சனை வராது, அலைச்சல் திருச்சல் இருக்காது, உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாத காரியங்கள் நிச்சயமாக இனிதே நடந்தேறும்.
செயல்பட்டால் ம். ஓகே. இப்போ மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பண வரவு எப்படி இருக்கு?
பணத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள், அது ஏன் அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், பொதுவாக வந்து உங்களுக்கு அந்த பணவரவு சீராக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது குருவோட தயவு ஒரு ஜாதகத்தில் இருக்கணும். அதுக்கு வந்து தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க குரு பகவானை. அதுக்கப்புறம் 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானமும் கொஞ்சம் பலமாக இருக்கணும்.
ஓகே.
அப்படி இருக்கும்போது தான் பணவரவு கொஞ்சம் ஒரு சீராக இருக்கும். அப்போ மிதுனத்துக்கு பொதுவாகவே புதனுக்கு அந்த குரு பகவான் வந்து கொஞ்சம் பாதிப்புகளை அதிகம் உண்டு பண்றார்.
நல்லது பண்ண மாட்டாரா? ஓகே.
சில நேரங்களில் லக்னத்துக்கு சுபராக இருக்கும் பொழுது நன்மையான பலன்களையும் கொடுத்துட்றார். இதை ஜோதிட விதிக்கு உட்பட்டது.
ம்.
இப்போ நம்ம பேசுறோம்னா அது ஜோதிட வகுப்பு ஒன்று இருக்குங்கிறதுனால நான் சுருக்கமாக என்ன சொல்ல வரேன், அப்போ உங்களுக்கு பணம் அப்படின்ற ஒரு அமைப்பு வேணும் அப்படின்னு சொன்னால் குருவோட தயவு உங்களுக்கு நல்லா இருக்கணும், அதோடைய அனுகூலங்கள் இருக்கணும், அப்பதான் காசு வரும்.
<laughs> Okay okay. No problem, no problem.
அப்ப குருவோட வீட்டுல போய் சனி அமர்றாருன்னு வச்சுக்கோங்க, உங்க ராசிக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய குருவினுடைய வீட்டுல போய் உட்கார்றார்.
ம் ம்
அப்போ உங்களுக்கு யாரு பிரச்சனை பண்றாரோ கொஞ்சம் இருப்பா, நம்மளால கொஞ்சம் காசு கொடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் இருக்கிறார்.
ம். ஓகே.
குரு அங்கக்கங்க கேட்டை போட்டாலும், குரு அங்கக்கங்க சிக்கலை கொடுத்தாலும், குரு அங்கக்கங்க வட்டியை கட்டினாலும் சனி ரிலீஸ் பண்ணி விடியா, பாவம்யா, நான் தாயா பாக்கியாதிபதி, நான் கொடுக்கலன்னா யாரையா கொடுக்கணும் அப்படின்னு கேட்கக்கூடிய இடத்துல சனி பகவான் வந்து உட்கார்றார்.
சனி அதை ஓப்பன் பண்ணுறாரு. ம். ம்.
உங்களுக்கு சனி கரெக்டாக காசை வாங்கி கொடுத்துருவார்.
ம்.
வரவேண்டிய பணத்தை கனகச்சிதமாக சனி பகவான் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வசூல் செய்து கொடுப்பார்.
ஓகே.
அது வேலையிலையும் சரி, நான் ஒரு இடத்துல ரொம்ப நாள் வேலை பார்த்தேன், காசு கொடுக்காம முதலாளி ஏமாத்திட்டார். நான் ஒரு பார்ட்னரோட இருந்தேன், எனக்கு வர வேண்டிய பங்குகள் வரலை. நான் ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணி பணம் கொடுத்தேன், எனக்கு பணம் கிடைக்கல.
வரும்.
அல்லது நான் ரொம்ப நாளாக வெளிநாடு போகிறதுக்கு பணம் கட்டிட்டு ஏமாந்திக்கிட்டு இருந்தேன், தடைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இதெல்லாம் இப்போ நடக்குமா அப்படின்னு கேட்டால், சனி பகவான் அப்படி ஏறி நச்சுன்னு உட்காந்து 12ஆம் இடத்தை பார்த்த உடனேயே அப்படி காசு கிடைக்கும், வேலைகள் நடக்கும், திட்டமிட்ட காரியங்கள் இனிதே நடைபெறும்,
ம். நிதி நிலையில கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய அனுகூலம் இருக்கும்.
நிச்சயமா அனுகூலம் இருக்கும்.
இப்ப கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு, மிதுன ராசியில் பிறந்தவர்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்க போகுது?
பொதுவாக மிதுனம் 3ஆம் இடம் தானே இளைய சகோதரன் ஜோதிடத்துல சொல்லப்படுது. 11ஆம் இடம் என்பது மூத்த சகோதரன் சொல்லப்படுது.
மூத்த சகோதரர்,
3க்கு அதிபதி சூரியனா வர்றாங்க, கொஞ்சம் புதனோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய கிரகம். இளைய சகோதரர்கள் எப்பயுமே ஒட்டிக்கிட்டு உறவா இருக்கக்கூடிய ஒரு ராசி.
மூத்த சகோதரர்கள் செவ்வாயோட ஆதிக்கம்.
11ஆம் இடம் நீங்க சொன்ன மாதிரி செவ்வாயோட ஒரு ராசி இருக்கிறதுனால மூத்த என்னன்னா மிதுனம் வந்து கொஞ்சம் டாமினேட் பண்ணுவாங்க. அது எப்படின்னா, மூத்த சகோதரன் அண்ணனா இருந்தாலும் அக்காவா இருந்தாலும் நான் சொல்றதை நீ கேளு ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர்கள் மிதுனர்கள்.
ம். ம். ம்.
ஏன்னா ரொம்ப புத்திசாலி, அறிவாளிகள்.
ஓகே.
அப்ப மேல இருக்கிறவங்க வந்து இவங்களுக்கு வயது மூத்தவர்களை வந்து ஈஸியா கனெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க, எடை போட்டு வச்சிருப்பாங்க.
ம். ம்.
ஆமா, நீயே உன்னுடைய ஐடியாவை யூஸ் பண்ணிக்கல, எனக்கு என்னையா வந்து ஐடியா சொல்ற அப்படின்ற மாதிரி அந்த மிதுனம் யோசிக்குமா.
புரியுது. ம். ம்.
அந்த புதன் அப்படின்றது இருக்கிறதுனால சரி நீ அண்ணனா பிறந்து அக்காவா பிறந்து உனக்கு நான்ல உதவ வேண்டியதா இருக்கு அப்படின்னு கேட்குமா அந்த மிதுனம்.
ஓகே.
அப்ப அப்படி இருக்கிறதுனால அந்த மூத்த சகோதரர்களிடத்துல கொஞ்சம் ஈகோ காட்டாம இருங்க, அந்த சாபத்தை வாங்கிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே.
அது வந்து உங்களுக்கு ஒரு நல்லதை தரும்.
ம்.
பெரும்பான்மையா நல்ல எனக்கு மூத்த சகோதரர்கள் மேல தான் அதீதமான அன்பு பாசம் இருக்கு, நீ ஏன் ராங்கா சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னா லக்கணம் எங்கேயோ உங்களுக்கு சாதகமாக இருந்தால்தான் மூத்த சகோதரன் சாதகமா இருக்குமே தவிர ராசி காரகத்துவத்தில் மூத்த சகோதர ஸ்தானர்களால் சில வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் இருக்கு.
அது சுய ஜாதகத்தில்.
சொத்து பாக பிரிவினைகள், சொத்தே இல்லைனாலும் கூட வழியக்க ஏதாவது ஒரு உரிமை ரீதியான பிரச்சனைகள், என்னை மதிக்கலை அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகளை கொஞ்சம் சந்திப்பீங்க. இருந்தாலும் அது கடந்து விடுவீங்க, சுகமா இருக்கும். அந்த துக்கமே உங்களுக்கு சுகமாக இருக்கும். இளைய சகோதரர்கள் நல்ல ஆதாயம் உண்டு. இளைய சகோதரர்களுக்கு நிறைய கொடுத்து உதவுவீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் மிதுனத்துக்கு இருக்கு.
ஓகே. பெண்களுக்கு எப்படி இருக்க போகுது?
மிதுன ராசி. அப்ப இது வந்து எப்படி சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிவன் பாதி சக்தி பாதி என்ற போன்று தான் மிதுனம்.
ம்.
அவங்களிடத்துல ஒரு பேராற்றல் இருக்கு. பிரச்சனைன்னு வந்துட்டா அப்படி போராடுறதும், அதுக்கப்புறம் வந்து ஒரு சந்தோஷம்னு வந்துட்டா அதை ரொம்ப வெளிப்படுத்தாம அப்படியே ஒரு நளினமா கனகச்சிதமா அப்படின்ற ஒரு ராசி மிதுனம்.
உணர்ச்சியை கண்ட்ரோலாக வச்சுருப்பாங்க.
அப்படிங்கிறதுனால இந்த ராசியில் பிறந்த பெண்கள் புதுசாக நான் ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறேன், ஒரு நிர்வாகத்திறனுக்குள்ளே நான் வந்து ஜொலிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு தான் வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, சொந்த தொழில் பண்ணக்கூடிய இடத்துலையும் சரி, தன்னுடைய வீட்டிலும் சரி, தன்னுடைய வாக்கு தன்னுடைய வார்த்தைக்கு ஒரு மதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு உன்னதமான காலம் என்றே சொல்லலாம்.
ம்.
உறவுகள் இடத்துல தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, அவர்களை பேணி பாதுகாப்பதில், அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில் மிதுனம் வந்து ரொம்ப பாசமான ஒரு ராசினே கூட சொல்லலாம்.
ம்.
அப்போ அந்த மாதிரி உறவுகள் இடத்துல இவர்களுக்கு ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் இந்த காலகட்டங்களிலே கிடைக்கும்.
ஓகே. மாணவர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
அதாவது கல்வியை ரெண்டு பருவமாக நான் எப்பயுமே பிரிப்பேன். அடிப்படை கல்வி, உயர்கல்வி அப்படின்னு சொல்லுவோம். அடிப்படை கல்வியை சொல்லக்கூடியது 2ஆம் இடம், உயர்கல்வியை சொல்லக்கூடியது 4ஆம் இடம். அப்போ உயர்கல்வியில படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் இருக்கு சார்.
ம் ம்
மிதுன ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உயர்கல்வி ஸ்தானத்தை சனி பகவான் 10லிருந்து 7வது பார்வையாக பார்ப்பதால் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் தடைகள் வரும். அதாவது உங்களுக்கு அந்த பரீட்சைக்கு போகும்போது நீங்கள் ரொம்ப பதட்டம் ஆயிடுவீங்க, அல்லது வந்து எல்லாமே நல்லா ஸ்டடி பண்ணி வச்சுருப்பீங்க.
ம்.
எக்ஸாம் ஹால் போனோடனே உங்களுக்கு வந்து ஒரு மறதி, ஒரு மந்தம் ஏற்படும். ஏதோ ஒரு எமோஷனல் கனெக்டிவிட்டி உங்களை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும்.
ஓகே.
நெருங்கிய உறவு அம்மா, அந்த 4ஆம் இடத்துல தாயார் ஸ்தானத்தை அந்த சனி பார்ப்பதால் வீட்டில் அம்மாவை நினைத்து அவர்களுடைய உடல்நிலையை நினைத்து சில கவலைகள் உங்களை ஆட்படுத்தலாம். கர்ம சனியாக இருந்து 4ஆம் இடத்தை பார்ப்பதால் எப்பயுமே ஒரு பயம் இருக்கும். அம்மாவுக்கு ஏதாவது ஆயிடுமோ, வீட்டில் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, வீட்டில் கூட இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு சங்கடங்கள் வந்துருமோ, வீட்டில் மனஸ்தாபங்கள் வந்துருமோ.
ம்.
அந்த 4ஆம் இடம் என்பது வீடு அப்படிங்கிற இடத்தை குறிக்கிறதுனால அது மனை, வாகனம் போன்ற அமைப்புகள் இருந்தாலும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களால் மன அழுத்தத்திற்கு ஆளாகி தன்னுடைய மைண்டு, மெமரி, அந்த மறதி, இந்த மாதிரி பிரச்சனைகள்ல அதிகம் நீங்கள் ஆட்பட்டு செய்ய வேண்டிய காரியத்தில் சில தடுமாற்றங்கள் வந்தாலும் கூட ராசிநாதன் புதனின் சாதுரியத்தன்மை அதிகம் இருப்பதால் சாதித்து காட்டி விடுவீர்கள்.
ஓகே.
தடைகள் வரும், ஆனாலும் சாதிச்சிருவீங்க.
Okay sir.
அடிப்படை கல்வியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரே பாடத்தை திரும்ப திரும்ப படிக்க வைங்க, ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப செய்ய வைங்க.
ம் ம்.
இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அடிப்படை கல்வியில் முன்னேற்றமும் கூட சனி பகவான் நிச்சயம் கொடுப்பார். தொடர்ச்சியாக உழைத்தால் அடிப்படை கல்வியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுது.
ஓகே.
நான் ஸ்கூலை மாத்துறேன், குருவோட வீட்டில் வர்றாரு, எனக்கு வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எனக்கு சரிவர எனக்கு இணக்கமாக இல்லை, அவங்க சொல்லிக் கொடுக்கறது புரியலை, அதனால நான் மாற்றிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாற்றங்கள் கூட மிதுன ராசிக்கு சர்வ நிச்சயமாக வரும்.
ம் ம்.
மாற்றம் என்பது மாறாதது, அது நிச்சயம் வெற்றியை தேடித்தரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கடன் வாங்குறதுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்ற சூழல் இப்போ இருக்கா இல்லை?
அதாவது மிதுன ராசி அந்த கடனுக்குரிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ராசியை பொறுத்தவரையும் 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய். இதே நேரத்தில் நீங்கள் சில லக்னங்களில் பிறந்திருப்பீங்க.
ம் ம்
கண்டிப்பாக மிதுன ராசியிலே பிறந்து நான் மிதுன லக்னத்திலே பிறந்தோம்னா அப்படின்னு சொன்னா தான் 6ஆம் இடத்து கிரகம் செவ்வாய்ன்னு நம்ம பூரணமாக சொல்ல முடியும்.
ம்.
அதே நேரத்தில் லக்னம் மாறுவிதலாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு 6ஆம் அதிபதி மாறுபடுவார். அப்படிங்கும்போது அந்த குறிய கிரகம் எப்படி பொசிஷனில் இருக்குது, அதனுடைய சேர்க்கை எப்படி இருக்குது, அதனுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்கள் வந்து கடன் சம்பந்தப்பட்ட கோரிக்கைகளை நீங்கள் முடிவுக்கு வரணும்.
ஓகே, அதை பார்த்து சொல்ல முடியும். ஓகே.
அதே நேரத்தில் பொதுவாக இது பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில், தொழிலுக்கே காரக கர்த்தாவான சனி பகவான் தொழில் ஸ்தானத்திலே பலமடைந்து இருப்பதால் உங்களுக்கு வந்து கடன் அப்படின்ற விஷயம் ஒரு கட்டுப்பாடோட தான் இருக்கும்.
தொழில் ஸ்தானத்தில்.
கடன் பட்டாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஈஸியாக விலகி வந்துடுவீங்க. தொழிலுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகளும் சரி, வீட்டில் சுபகாரியங்களுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகளும் சரி, வீடு கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எடுக்கிற முயற்சிகளும் சரி, வீட்டை பராமரிக்க போகிறேன், புதுப்பிக்க போகிறேன், மேல்மாடி எழுப்ப போகிறேன், சுற்றி மதில் சுவர் எழுப்ப போகிறேன், வீட்டுக்கு வந்து ஒரு சில வர்ணங்கள் பூச போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய முயற்சிகளும் சரி, சில கடன்களை ஏற்படுத்தும்.
புதுப்பிப்பு.
ஆனாலும் கவலைப்பட வேண்டியதில்லை, சர்வ நிச்சயமாக வெளியில் வந்து விடலாம்.
ஓகே. இப்போ வெளிநாடு வாழ் இளைஞர்களுக்கு, வெளிநாட்டை நோக்கி காத்திருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் நடக்கும்?
பொதுவாக 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த சனி பகவான் பார்க்குறாரு. அந்த தொழிலில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், சம்பள உயர்வுகள் கிடைக்கும். ரொம்ப நாளாக நான் வந்து ஃபேமிலியில் வெளியில் இருக்கேன் சார், எங்கள் அம்மா அப்பா கூட்டிகிட்டு வரணும்னு நீங்கள் நினைக்கிறேன், என் மனைவி மக்களை நான் கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்கிறேன், சேர்ந்து இருக்க முடியுமா?
ம்.
ஏன்னா களத்திர ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 7ஆம் இடத்தை 10வது பார்வையாக சனி பார்த்துறாரு.
ஓகே.
அப்போ மனைவிக்கு சில உடல் உபாதைகளை கொடுக்கும். பெண்களாக பிறந்த மிதுன ராசிக்காரர்கள் கணவனுக்கு சில உடல் உபாதைகளை கொடுக்கும்.
ம்.
அப்போ நாங்கள் சேர்ந்து பயணிக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டால் இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு பிரிவு ஏற்படும் தொழில் நிமித்தமாக.
ஓகே.
அப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்க தன்னுடைய குடும்பத்தை பிரிந்து போய் தொழில் ஜீவனத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும், தன்னுடைய மனைவி மக்களை அங்கே வந்து உடன் வைத்துக் கொள்ளலாமான்னு கேட்டாலும் சில மாதங்கள் சாதகமாக இருக்கும், அதுக்குன்னு பயம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
அதே நேரத்தில் ஒன்றாக சேர்ந்து பயணிக்கக்கூடிய அமைப்பு சற்று குறைவு தான். அதனால குடும்பம் ஒரு இடத்துல, தொழில் ஒரு இடத்துல அப்படின்னு சொல்லி வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு சில தவிப்புகள் இருந்தாலும் கூட உழைப்புக்கு தகுந்த ஆதாயம் இருக்காது. இந்த வருடம் சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் உழைப்புக்கு ஏற்ற ஊதியமும் ஆதாயமும் சர்வ நிச்சயமாக கிடைக்கும்.
ஆனால் பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும்.
பயணங்கள் அப்படின்னு சொல்லும்போது எப்பயுமே பயணத்திற்கு ஒரு முக்கியமான பாவகத்தை சனி பகவான் பார்க்கிறார். இருந்தாலும் இந்த இவர்களுக்கு அந்த மிதுனத்துக்கு சுக்கிரன் வந்து 12ஆம் அதிபதியாக வந்தாலும் கூட 5ஆம் இடத்து பூர்வ புண்ணிய கிரகமும் சுக்கிரனாக இருப்பதால் பயணங்கள் சுகம் பெறும். நான் ரொம்ப நாளாக கோவில் குளங்களுக்கெல்லாம் போகாமல் இருக்கேன், போகலாம்.
ம்.
இந்த ஊர்களை சுற்றி பார்க்கணும்னு நினைக்கிறேன், சுற்றி பார்க்கலாம். வெளிநாடுகளில் போய் நல்லா ஸ்டே பண்ணணும்னு நினைக்கிறேன், நிறைய விஷயங்களை பார்க்கணும்னு நினைக்கிறேன். மலை சார்ந்த பிரதேசங்களில் ஒரு மாதிரி ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி நல்ல இமயமலை போன்ற ஸ்தலங்களுக்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறேன், நல்லா போகலாம்.
ஹில் ஸ்டேஷன்ஸ்.
பயணங்களால் சுகப்பெறுவீர்கள்.
மிதுன ராசியில் பிறந்த அரசு சார்ந்த வேலைகளில் இருப்பவங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இந்த சனி பெயர்ச்சி எந்த விதமான ஏற்றத்தை கொடுக்க போகிறது?
நிச்சயமா, சர்வ நிச்சயமா ஏற்றம், அதாவது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சனி பகவானுடைய பெயர்ச்சி என்று சொல்லலாம். அரசியல் தலைவர்களுக்கு அதிகாரங்களை நிலைநிறுத்தக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பு இருக்கு. பொதுவாக வந்து வெளியில இருக்கிற பிரச்சனையை சந்திச்ச அரசியல்வாதிகளுக்கு, உட்கட்சி பூசலால் பிரச்சனைகள் இருந்த அரசியல்வாதிகளுக்கு உட்கட்சி பூசல்களிலிருந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அங்கங்க தனக்கு எதிராக வேலை பார்த்த, உள்ளடி வேலை பார்த்த ஆட்கள் எல்லாம் உங்களுக்கு வெளியில யாருன்னு தெரிஞ்சு களை எடுத்துருவீங்க.
ம்.
தேவையான ஆட்களை உடன் சேர்த்துக் கொள்வீர்கள். புதிய வரவுகள் அதிகரிக்கும். உங்களுடைய கட்சியை நோக்கி நீங்கள் ஒரு தலைவராக இருக்கும் பட்சத்திலே தொண்டர்களுடைய எண்ணிக்கை உங்களை புடைசூழ உங்களிடத்துல வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. வெளியில எங்க போனாலும் மக்கள் தொடர்பு, மதிப்பு மரியாதை, மாலை மகுடங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு அரசாங்க ஒப்பந்தம், அரசு கான்ட்ராக்ட், அரசு வருமானங்கள் எடுத்து செய்வதற்கான சூழ்நிலைகள் அரசியல்வாதிகளுக்கு இருக்கு. ரொம்ப நாளா தடைப்பட்டு இருந்த வழக்குகள், நீண்ட காலமா நான் வந்து ஒரு பெரிய மாபெரும் ஒரு புகழோட இருக்கேன், ஆனா வழக்கு வம்புன்னு அலைஞ்சுக்கிட்டே இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு மாபெரும் வெற்றியை இந்த வருடம் சனி பகவானுடைய பெயர்ச்சி இவர்களுக்கு தேடி கொடுக்கும். அதே போல புதிதாக அரசியலில் ஆர்வமுள்ள இளைஞர்களுக்கு ஒரு நல்ல பதவி வாய்ப்புகள் இவர்களுக்கு கிடைக்கும். எனக்கு உள்கட்சிகளில் ஒரு பதவி கிடைக்கணும் சார், நான் ஒரு ஒன்றிய செயலாளர், ஒரு கவுன்சிலர், ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு வட்ட செயலாளர், என்னுடைய ஒரு இந்த நிலையிலிருந்து நான் அடுத்த நிலைக்கு போனேன்.
வட்ட செயலாளர்,
ஒரு வார்டில் இருக்கிறவர் ஒன்றியத்துக்கு போவார், ஒன்றியத்தில் இருக்கிறவர் ஒரு மாவட்டத்துக்கு போவார், மாவட்டத்தில் இருக்கிறவர் மாநிலத்துக்கு போவார், மாநிலத்தில் இருக்கிறவர் சர்வதேச கட்சியோட கூட்டணி வைத்து வெற்றி பெறுவார்.
மத்திய.
இப்படிப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் அவர் நிலைக்கு தகுந்தவாறு உயர்வுகள் அவர்களுக்கு கிடைக்கும். புது வாகனங்கள் வாங்கி சொல்லுவாங்கல்ல, ஒரு மிதுன ராசியில் பிறந்தவர்கள் வந்து மாபெரும் சபையில் நீ நடந்தால் மாலைகள் விழ வேண்டும் சொல்லுவாங்கல்ல, இப்ப மதிப்பு, மாலை, கௌரவம், அந்தஸ்து அத்துணையும் கிடைப்பதற்கு அரசியலில் இருப்பவர்களுக்கு அற்புதமான காலம் என்று சொல்லலாம்.
இப்போ மிதுன ராசியில் இருக்க அரசியல்வாதிகள், பெண்கள், மாணவர்கள், இப்போ என்டையர் மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்குமே ஒரு பரிகாரம் அப்படின்னா சனி பெயர்ச்சிக்கு உண்டான பரிகாரம்னா எதை சொல்லுவீங்க? எந்த கோவிலை சொல்லுவீங்க?
சரி சார், நிச்சயமா நான் எப்பயுமே ஒரு பரிகாரம் எடுக்கிறது சார், வாழ்ந்தவர்கள், வாழ்ந்து கொண்டு இருப்பவர்கள், ரொம்ப வந்து வசதி வாய்ப்பு உள்ளவர்கள், அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோவில் சொன்னோம்னா அவங்கள்ட்ட அந்த வசதி வாய்ப்புகள் இருக்கும், உடனே கிளம்பி போயிடுவாங்க.
அதற்கான
ஆனால் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒருவர் இந்த காணொலியை உலகமெங்கும் பார்ப்பவர்களுக்கு கூட இலகுவான முறையிலே ஒரு பரிகாரம் என்பது இருக்க வேண்டும் அப்படிங்கிறத எப்பயும் விரும்பக்கூடிய ஒரு எளிய சோதிடன் நான்.
எளிமையா ஒரு பரிகாரம்.
அப்போ அந்த புலிப்பாணி சித்தருடைய அருளால் நீங்கள் வந்து நிச்சயமாக சர்வ நிச்சயமாக ஒரு சிறிய பரிகாரங்கள் கூட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை உங்களுக்கு தேடித்தரும் நம்பிக்கையோடு செய்தார்.
ஓகே.
அதை வந்து நீங்கள் ஈஸியாக கடந்து போயிட வேண்டாம்.
ம் ம்
அப்படி எங்கும் இருக்கக்கூடிய அன்பு உறவுகளுக்கு, மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ நிச்சயமாக அந்த சனி பகவானுடைய நல்ல அனுகூலங்கள் கிடைப்பதற்கு முதலிலே நீங்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம் உங்களுடைய குலதெய்வம். அதை நிச்சயமாக வழிபாடு பண்ணிக்கங்க. தொண்டுகளில் சேவைகளில் மனம் நிம்மதி அடையக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு மன நிம்மதியை தர, மிதுனம் என்பது ஒரு காற்று ராசியாக இருப்பதனால கோவிலுக்கு ஒரு ஒளிபெருக்கி வாங்கி கொடுங்க.
ஓகே.
ஒளிபெருக்கிங்கிறது பெரிய மைக்கு ஸ்பீக்கர் நீங்கள் வாங்கி கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணான்னு சொல்லக்கூடிய அந்த சின்ன மந்திர பெட்டி இருக்கு பாருங்க, அது வாங்கி கொடுக்கலாம்.
ம்
அதுக்கப்புறம் ஃபேன் வாங்கி கொடுக்கலாம்.
ஓகே.
அது எவ்வளோ ஒரு அதிகபட்சம் உச்சபட்சமாக போனால் ஒரு 2000க்குள்ளே ஒரு நல்ல ஃபேன் வாங்கலாம்.
கண்டிப்பாக
மின் விசிறி. மிதுனம் என்பது ஒரு காற்று ராசியாக இருப்பதால் கோவிலுக்குள்ளே வருபவர்கள் நல்ல ஒரு காற்றோட்டத்தோட நல்ல அந்த ரம்மியமாக அமர்ந்து உட்கார்ந்து தியானம் செய்வதற்கு இலகுவாக இருக்கக்கூடிய அந்த காற்றோட்ட வசதிகளை ஏற்படுத்தி தருவதன் மூலியமாக சனி பகவானுடைய பேராற்றலை, பெருங்கருணைகளை நீங்கள் பெறலாம்.
ஹோமங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம்.
வாங்கி நிச்சயமாக கொடுக்கலாம். மிதுனம் என்பது ஒரு காற்று ராசி என்பதால் வாசனாதி திரவியங்களை ஆலயங்களுக்கு வாங்கி கொடுப்பதன் மூலியமாக நிச்சய நன்மைகளை அடையலாம். ஹோமத்தில் போடக்கூடிய வாசனாதி பொருட்கள், அந்த மாதிரி பொருட்கள்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம்.
ஓகே ஓகே.
சாம்பிராணி வாங்கி கொடுப்பது, இதெல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தேடி கொடுக்கும்.
ம்
இதை எளிமையாக செஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து இந்த இயற்கையோடு இணைந்து இருங்கள். மிதுன ராசி காற்று அப்படிங்கிறதுனால சனியே ஒரு காற்று கிரகம் அவர் வந்து என்பதால் நீங்கள் நல்லா தினசரி காலையில் எழுந்திரிச்சு உங்கள் குலதெய்வத்தை நினச்சிட்டு மானசீகமாக மூச்சு பயிற்சி, பிரபஞ்ச பேராற்றலை நீங்கள் உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை சொல்லி அந்த மூச்சு பயிற்சி செய்யுங்க, நல்ல வெற்றிகள் கிடைக்கும்.
மூச்சு பயிற்சி. ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு நல்ல கோவில் ஒன்று நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
உங்களுக்கு எப்படி வச்சு பார்த்தாலும் ஒரு ராசிக்கு எல்லாத்தையுமே தொடர்பு படுத்தி தான் நம்ம ஒரு ஆலயம்னு எடுக்கிறோம். அப்படி பார்க்கும்போது மிதுன ராசி, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் ஐயன சயன போகம் இல்லறத்தை சொல்றது.
ம்.
ராசிக்கு 4ஆம் இடம் வீடு மன வாகனம் தாயார் நலன்னு சொல்றது. ராசிக்கு 7ஆம் இடம் மனைவி மக்கள் குடும்பம் அல்லது கணவன் மக்கள் குடும்பம் இந்த இடத்தை சொல்றது. இந்த இடங்களை எல்லாம் சனி பகவானுடைய பார்வை படுவதால் அப்போ படிக்கிறவர்களுக்கு, கல்யாண வயதில் இருப்பவர்களுக்கு, திருமண முயற்சி பெற்று அதில் பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு, வீடு கட்ட வேண்டும் நினைப்பவர்களுக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு, கடனில் இருந்து வெளிவருபவர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, அத்துணை பேருக்கும் நன்மை வழங்கக்கூடிய ஒரு அற்புத சனி பகவானுடைய ஆலயம் மிதுன ராசிக்கு இருக்கு.
பார்க்க இருக்காரு.
அது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா வேலூர் மாவட்டம் அரக்கோணம் என்ற இடத்துல மங்கம்மாப்பேட்டை என்ற ஊர் இருக்கு.
ஓகே.
அங்கே உள்ள சனி பகவான் தன்னுடைய மனைவி தன்னுடைய மடியிலே நீலாதேவியை வைத்து, அம்பாள் நீலாதேவியை வைத்து அருள்பாலிக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம்.
ஓகே.
அப்ப இந்த 7ஆம் இடம் களத்திரஸ்தானம், சுகஸ்தானம், அயனசயன போகஸ்தானங்களை சனி பகவானுடைய பார்வை இருப்பதால் இந்த அற்புத ஸ்தலத்திற்கு அந்த சனி பகவானை போய் அவருடைய பாதத்தை பார்த்து நமஸ்கரித்து அங்கு ஏதாவது உங்களால் முடிந்த கோவிலுக்கு உரிய சேவைகளை பொருளாக நீங்கள் செய்தீர்கள் என்றால் சர்வ நிச்சயமாக மிதுனத்தில் பிறந்தவர்கள் நிச்சயமாக மேன்மை பெறுவார்கள்.
ஓகே. இந்த நாளில் தான் போகணும், ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான டேஸ் இதில் தான் போகணும் ஏதாவது இருக்கா?
நிச்சயமா சர்வ நிச்சயமா அது சுய ஜாதகத்தை பொறுத்து இருக்கு. பொதுவாக சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால சனிக்கிழமைகளில் சென்று வருவது அல்லது ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய நாளான புதன்கிழமையில் சென்று வருவது சர்வ நிச்சயம் வெற்றியை தேடித்தரும்.
ஓகே. இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் யோகங்கள் பேசுனீங்க. அவங்க எந்தெந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும்னு பேசுனீங்க, எந்தெந்த விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணணும்னு பேசுனீங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் பற்றி இந்த சனி பெயர்ச்சியை பற்றி நிறைய பேசிட்டீங்க. நிச்சயமாக கேட்கக்கூடிய நேயர்களுக்கு, மிதுன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பதிவாக இருக்கும்னு நிச்சயமாக நான் நம்புகிறேன். ரொம்ப நன்றி சார்.
குரு வாழ்க, குருவே துணை. நன்றிங்கய்யா.